யாராவது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு பசியோடு இருக்கும் பொழுது சாப்பாடு கொடுத்தால் அத்அமஹுல்லாஹு மின் திமாரில் ஜன்னah, சுவர்க்கத்துடைய பழங்கள் இருந்து அல்லாஹ் தஆலா இவருக்கு சாப்பாடு கொடுப்பார். சுவர்க்க பழங்களை பற்றி குர்ஆன் பேசி இருக்கிறது. என்னென்ன பழங்கள் இருக்கும், அதனுடைய ருசி எப்படி இருக்கும் என்றெல்லாம் குர்ஆன் ஹதீஸ் பேசி இருக்கிறது. அந்த பழங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் சாப்பிடலாம். இங்கே மனிதர்களை நம்முடைய சாப்பாடுகளில் அவர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும். அது ஒரு கவலமாக கூட இருக்கலாம். ரமதானுடைய மாதம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அன்பான சகோதரர்களே, ஒரு நாளில் ஒரு நோன்பு மட்டும்தான் பிடிக்கலாம். ஒரு நாளில் யாரும் 2 நோன்புகள் பிடிக்க முடியாது. ஆனால் ஒரு நாளில் பல நோன்புகளுடைய நன்மையை அடைந்து கொள்ளலாம். அதற்கு என்ன வழி என்றால், இஃப்தார்களில் நாம் பங்கெடுக்க வேண்டும். அது ஒரு மிடர் பாலாக இருக்கலாம், ஒரு ஈத்தம்பலமாக இருக்கலாம், ஒரு தண்ணீர் சொட்டாக இருக்கலாம். அந்த இஃப்தாரில் நாம் நம்முடைய ஒரு பகுதி சேர்ந்து விடும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் நோன்பு திறக்கிறார்களோ அவர்களுடைய நோன்பின் முழுமையான நன்மை இந்த கொடுத்தவருக்கு கிடைத்துவிடும். இப்படி பார்த்தால் ஒரு நாளில் 10 பேருடைய நோன்பின் நன்மைகளையும் சம்பாதிக்கலாம், 100 பேர்களுடைய நோன்பின் நன்மையையும் சம்பாதிக்கலாம், முழு ஊரில் உள்ள மனிதர்களுடைய நோன்பையும் ஒரு தனி மனிதரால் சம்பாதித்துக் கொள்ளலாம். ஒரு சிறிய அளவிலாவது நாம் பங்கெடுத்துக் கொள்வோம். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹருக்கும் விருந்தாளிகளை அழைத்து சென்றிருக்கிறார்கள். நாம் சஹரில் யாரும் விருந்து கொடுப்பதில்லை, ஆனால் தன்னுடைய வீட்டுக்கு விருந்தாளியாக சஹருக்கும் அழைத்து சென்றிருக்கிறார்கள். பெரும் நன்மையை சம்பாதிப்பதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் தான் ரமதானுடைய மாதம். வரக்கூடிய இந்த ரமதானுடைய மாதத்தில் நிறைய மனிதர்கள் கஷ்டப்படுகிறார்கள். சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், சொல்லிக்கொள்ள முடியாமல் கஷ்டப்படுகிற நிறைய குடும்பங்கள். அன்பான சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சில சிக்கனத்தை ஏற்படுத்தியாவது, வசதி உள்ளவர்கள், ஓரளவு வசதி உள்ளவர்கள் நம்முடைய சில சாப்பாட்டுகளை குறைத்தாவது மற்றவர்களுடைய சாப்பாட்டில் பங்கெடுக்க பார்ப்போம்.